இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். நான் உங்கள் ஷெலோமியா. நீங்கள் பார்க்கும் இது GODS WORD AND PRAISE YouTube channel. இங்கே நாம் ஆண்டவரின் வார்த்தையை பகிர்ந்து துதிப்பாடல்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் வழங்குகிறோம். உங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் ஆண்டவர் கிருபை நிரம்பட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாங்க, இன்றைக்கான வசனத்தை தியானிப்போம்.
இந்த வசனம் நமக்கு சொல்லும் பெரிய ஆன்மீக உண்மை என்னவென்றால், நாம் சுமக்கும் பாரங்களை தேவனிடத்தில் ஒப்புவிக்கலாம். ஏனெனில் அவர் நம்மை மேலே தூக்கி நடத்தக்கூடியவர். பாரம் என்பது உடலின் சுமை அல்ல, அது நம் மனதில் இருக்கும் கவலை, பயம், எதிர்பார்ப்பு, நோய், குடும்ப சிக்கல்கள், பொருளாதார பிரச்சனைகள் போன்றவை. நாம் அதை நம்மாலே சுமந்து சோர்ந்து போவதற்கு பதிலாக தேவனிடம் ஒப்புவிக்கும் போது அவர் நம்மை புதுப்பித்து நம் பாதைகளை நேராக்குவார். இந்த வசனத்தின் மிகச்சிறந்த வாக்குறுதி, நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்பதுதான். தேவனிடம் நம்பிக்கை வைத்திருக்கும் நம்மை அவர் ஒருபோதும் கீழே விடமாட்டார். நாம் விழுந்தாலும் தூக்குவார். நாம் தனியாக இல்லாமல் அவர் துணையாக இருக்கிறார். இவ்வாறு இந்த வசனம் நமக்குள் மன அமைதி, நம்பிக்கை மற்றும் திடமான ஆன்மீக உறுதியை ஏற்படுத்துகிறது.
நன்றி சகோதரர்களே, சகோதரிகளே. தேவன் இன்று இந்த வசனத்தின் மூலம் உங்களுடன் பேசியிருக்கிறார் என்று விசுவாசித்தால் ஆமேன் என்று கமெண்ட் செய்யவும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஆறுதலையும் ஆன்மீக வலிமையையும் தரும் என்று நம்புகிறேன். வேதாகம வார்த்தைகள் உங்களை நாள்தோறும் வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, ஆசீர்வாதம் பெருகட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.